Karthigai Deepam சீரியலை இப்போ அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் கேளுங்க. விசிஎன் சுத்தமாக போக மாட்டேது, பார்க்குறதுக்கே கஷ்டமாக இருக்குன்னே சொல்லலாம். பார்க்கலாம், லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மாட்டிகிட்டே இருக்கும். நம்ம ரேவதி மாட்டுக்கு வந்து இவங்க தான் பாட்டிங்கிற விஷயம் வந்து தெரிஞ்சிருச்சு, இவங்க கோயிலில் வந்து இருக்கலாம் அப்படின்னு சொல்லி ரேவதி வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, அம்மா கோயிலுக்கு போயிட்டு வரலாமா அப்படின்னு சொல்லி சாமுண்டீஸ்வரியை வந்து கூப்பிட்றாங்க. சரிம்மா வா போகலான்னு சொல்லிட்டு பத்திரிக்கை எடுத்து சாமி முன்னாடி வந்து அர்ச்சனை பண்ணலான்னு சொல்லிட்டு தான் எடுத்துகிட்டு வந்து போகிறாங்க. அந்த இடத்துல நம்ம சாமுண்டீஸ்வரியும் ஒரு பக்கம் ரேவதியும் வந்து போயிட்டுருக்காங்க. அதே கோயிலில் தான் வந்து நான் மனசை விட்டு எல்லா பிரச்சனையும் வந்து சொன்னேன் சாமுண்டீஸ்வரி கிட்ட. ஆனால் அவள் காது கொடுத்து கேட்கவே மாட்டேங்கிறா. தப்பு நடந்தது என்னமோ உண்மைதான், ஆனால் அதுக்குன்னு இத்தனை வருஷமாக நாங்கள் வந்து அனுபவிக்க முடியும். என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்க, எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. நீ எந்த பக்கம் வந்து நிற்க மாட்டியா? நான் இப்போ சாமுண்டீஸ்வரி கிட்ட வந்து சொல்லியிருக்கேன், எங்கள் ரெண்டு பேரும் குடும்பமும் வந்து ஒத்துமையாக திருப்பி பழையபடி ஒன்றா ஆகணும், நீங்கள் தான் அதுக்கு ஆசீர்வாதம் பண்ணுங்கிற மாதிரி பேசும்போது அப்படியே வந்து சாமி முன்னாடி வந்து பத்திரிக்கை வந்து வச்சிட்டு இருக்காங்க. வேண்டிக்கிட்டாங்க, நல்லபடியாக அந்த கல்யாணம் வந்து நடக்கணும், அப்போ தான் நான் தீபாவை வீட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு போக முடியும். இன்னும் எத்தனை நாள் தான் நான் தீபாவை வந்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு போக முடியாமல் நான் ஏமாத்துறதுன்னு எனக்கு தெரியலங்கிற மாதிரி ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம யதார்த்தமாக வந்து ரேவதி வந்து தூரத்தில் அவங்க பாட்டியை வந்து பார்த்துட்றாங்க. அச்சச்சோ பாட்டி வந்து இருக்காங்க, நம்மக்கிட்ட இப்போ கல்யாண பத்திரிக்கை இருக்குது, இத்தனை நாளாக இவங்க யார் என்ன ஏதுன்னு தெரில. அப்பாவே வந்து 20-30 வருஷம் கழிச்சு தான் வந்து அவங்க அம்மாவை வந்து பார்த்துருக்காங்க. பாட்டி நமக்கு ரொம்ப முக்கியமாச்சு, நம்ம கல்யாணத்துக்கு நம்ம கூப்பிடலன்னா சரி வராதுன்னு சொல்லிட்டு அம்மாவுக்கு தெரியாமல் நைஸாக வந்து அப்படி வெளியில் கொஞ்சம் கொஞ்சமாக வராங்க. பாட்டி நல்லா இருக்கீங்களா, நீ ரேவதி தானம்மா அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் நான் ரேவதி தான், எனக்கு கல்யாணம் வச்சுருக்காங்க, இந்தாங்க பத்திரிக்கைங்கிற மாதிரி சொன்னோன்னே, ரொம்ப நல்லா இருக்குது பத்திரிக்கை, ஆனால் இந்த இடத்துல என்னோட பேரன் பேர் இருந்திருந்தா ரொம்ப சூப்பராக இருந்திருக்கும். என்ன பாட்டி இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கீங்க, இது உங்களுக்கும் அம்மாவுக்கும் இருக்கிற பிரச்சனை, அதுக்குள்ளே நான் வர விரும்பலை. ஏன் கல்யாணத்துக்கு நீங்கள் கண்டிப்பாக வரணும், பேத்தியோட கல்யாணத்துக்கு பாட்டி வரணும்னு யாரும் சொல்லுவாங்களா என்ன? நான் கண்டிப்பாக வருவேம்மா, இது என்னோட கடமை இல்லை, என்னோட உரிமை, அதை நான் யாருக்காகவும் எதுக்காகவும் நான் விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப அம்மா பாத்திர போகிறாங்க, நான் இங்கேருந்து போகணும். என்னம்மா நான் இப்போ தான் உங்ககிட்ட வந்து முத முத பேச ஆரம்பிக்கிறேன், அப்படி இருக்கும்போது உனக்கு என்ன பிடிக்கும் ஏது பிடிக்கும்னு எனக்கு தெரிய வேணாமா அப்படின்னு சொல்லி அன்பா பாசமாக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. இதை கேட்டோன்னு வந்து செமையாக வந்து சாமுண்டீஸ்வரி வந்து எங்கடா அது ரேவதியை காணும்னு சொல்லி இங்கேயும் எங்கேயும் வந்து தேடிக்கிட்டு இருக்காங்க. அம்மா பார்த்துட்டா பிரச்சனையாயிட போது, உங்கள் அம்மாவை வீட்டில் வந்து பிரச்சனை பண்ணப்பயே நான் வந்து கண்டுக்கல, அப்படி இருக்கும்போது இதெல்லாம் ஒரு பிரச்சனையாமா, விடு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப பத்திரிக்கை வந்து கொடுக்குறாங்க. இதை வந்து சாமுண்டீஸ்வரி வந்து பார்த்துட்டாங்க. ரேவதி என்ன நினச்சிட்டு இருக்க, உங்கள் அப்பாவுக்கு தான் வந்து அறிவே இல்லைன்னா நீ இப்படி தான் வந்து பண்ணுவியா? நீ இப்படி பண்ணுவேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல ரேவதி. இப்படியெல்லாம் பண்ணாத, வா இங்கேருந்து போகலாம். அம்மா பாட்டிம்மா, அவங்க ஏதோ அவங்க பேரனுக்கு என்னை வந்து பொண்ணு வந்து கேட்டிருக்காங்க. தயவு செஞ்சு இதெல்லாம் மறந்துடுமா, மன்னிச்சிருமா. நம்ம எல்லாம் ஒத்துமையாக ஒரே குடும்பமாக இருக்கலாம். இன்னமும் கோவத்தை தூக்கி சுமக்கிறதுனால எந்த பிரயோஜனமும் இல்லை. பாத்தியா உன் பொண்ணு உன்னோட வளர்ப்பு, ஆனால் அவள் தெளிவான முடிவு எடுக்கிறா, ஆனால் நீ முடிவெடுக்கிறியா அப்படின்னு சொல்லி வானத்துக்கு பூமிக்கு வந்து குதிக்கிறாங்க அந்த இடத்துல. இதை கேட்டோன்னு வந்து செமையாக வந்து கடுப்பாகிறாங்க நம்ம சாமுண்டீஸ்வரி. ஏய் எனக்கே வந்து புத்திமதி சொல்றியா? யாருடி நான் எப்படி இருக்கணும்னு நீ சொல்லக்கூடாது, நீ எப்படி இருக்கணும்னு நான் தான் சொல்லணும். வா இங்கேருந்து போகலாம். அவங்கள பற்றி உனக்கு எதுவும் தெரியாதுமா, தெரிஞ்சிச்சுன்னா நீ தாங்க மாட்ட. தயவு செஞ்சு போகலாம் ரேவதி, என் பொறுமையை வந்து சோதிக்காத அப்படின்னு சொல்லும்போது அப்படியே வந்து ரேவதி கையை பிடிச்சி தரத்தரன்னு கூட்டிகிட்டு போயிட்டே இருக்காங்க. பாத்தியா முருகா, உன் கண்ணு முன்னாடி தான் எல்லாமே நடந்துக்கிட்டு இருக்கு. அவள் மனசை வந்து மாற்று கொஞ்சமாவது, நீ தான் வந்து உறுதுணையாக இருக்கணும். கார்த்திக்கும் ரேவதிக்கும் தான் கல்யாணம் வந்து நடக்கணும்னு சாமி கும்பிட்றாங்க.